யார் இவ்வேத உண்மைகளை நிராகரிக்கிறார்களோ, இன்னும் நிராகரிக்கும் காபிர்களாகவே மரித்தும் விடுகிறார்களோ, நிச்சயமாக அவர்கள் மீது அல்லாஹுடையவும் மலக்குகளுடையவும் மனிதர்கள் அனைவருடையவும் சாபம் உண்டாகும்.
இருக்கிறார்களோ, இருக்கிறார்களோ, அவர்கள் மீது உடையவும் அனைவருடைய உண்டாகும்.
அவர்கள் அச்சாபத்திலேயே என்றென்றும் இருப்பார்கள்.
அவர்கள் இருப்பார்கள்.
அவர்களுடைய வேதனை இலேசாக்கப்பட மாட்டாது.
மாட்டாது.
மேலும் மன்னிப்பு கோர அவர்களுக்கு அவகாசமும் கொடுக்கப்பட மாட்டாது.
மேலும் அவர்களுக்கு மாட்டாது.
மேலும் உங்கள் நாயன் ஒரே நாயன்தான், அவனை தவிர வேறு நாயன் இல்லை.
மேலும் நாயன்தான், நாயன் இல்லை.
அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன்.
அருளால் அன்புடையோன்.
நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் படைத்திருப்பதிலும், இரவும் பகலும் மாறி மாறி வந்து கொண்டிருப்பதிலும், மனிதர்களுக்கு பயன் தருவதைக் கொண்டு கடலில் செல்லும் கப்பல்களிலும், வானத்திலிருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்கி அதன் மூலமாக பூமி இறந்தபின் அதை உயிர்ப்பிப்பதிலும், அதன் மூலம் எல்லா விதமான பிராணிகளையும் பரவவிட்டிருப்பதிலும், காற்றுகளை மாறி மாறி வீசச் செய்வதிலும், வானத்திற்கும் பூமிக்கும் இடையே கட்டுப்பட்டிருக்கும் மேகங்களிலும் சிந்தித்து உணரும் மக்களுக்கு அல்லாஹ் உடைய வல்லமையையும் கருணையையும் எடுத்துக் காட்டும் சான்றுகள் உள்ளன.
நிச்சயமாக இருப்பதிலும் இருப்பதிலும் கப்பல்களிலும் இறக்கி இருப்பதிலும் இருப்பதிலும் செய்வதிலும் மேகங்களிலும் மக்களுக்கு வல்லமையையும் உள்ளன.
இப்படி இருந்தும் அல்லாஹ் அல்லாதவற்றை அவனுக்கு இணையாக வைத்துக் கொண்டு அவற்றை அல்லாஹ்வை நேசிப்பதற்கு ஒப்ப நேசிப்போரும் மனிதர்களில் இருக்கிறார்கள்.
இப்படி இருந்தும் கொண்டு அவற்றை இருக்கிறார்கள்.
ஆனால் நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பதில் உறுதியான நிலையுள்ளவர்கள்.
ஆனால் கொண்டவர்கள் நிலையுள்ளவர்கள்.
இன்னும் இணை வைக்கும் அக்கிரமக்காரர்களுக்கு பார்க்க முடியுமானால் அல்லாஹ் தரவிருக்கும் வேதனை எப்படி இருக்கும் என்பதை கண்டுகொள்வார்கள்.
இணை முடியுமானால் கொள்வார்கள்.
அனைத்து வல்லமையும் அல்லாஹுவுக்கே சொந்தமானது.
வல்லமையும் சொந்தமானது.
நிச்சயமாக தண்டனை கொடுப்பதில் அல்லாஹ் மிகவும் கடுமையானவன் என்பதையும் கண்டுகொள்வார்கள்.
கொள்வார்கள்.
இத்தவறான வழியில் யாரை பின்பற்றினார்களோ அத்தலைவர்கள் தம்மை பின்பற்றியோரை கைவிட்டு விடுவார்கள்.
தலைவர்கள் விடுவார்கள்.
இன்னும் அவர்கள் வேதனையை காண்பார்கள்.
காண்பார்கள்.
அவர்களிடையே இருந்த தொடர்புகள் யாவும் அறுபட்டுவிடும்.
அறுபட்டுவிடும்.
அத்தலைவர்களை பின்பற்றியவர்கள் கூறுவார்கள், நமக்கு உலகில் வாழ இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமானால் அத்தலைவர்கள் நம்மை கைவிட்டு விட்டதைப் போல நாமும் அவர்களை கைவிட்டு விடுவோம்.
கூறுவார்கள், கிடைக்குமானால் போல விடுவோம்.
இவ்வாறே அல்லாஹ் அவர்கள் செய்த செயல்கள் அவர்களுக்கு பெரும் துக்கம் அளிப்பனவாக எடுத்து காட்டுவான்.
இவ்வாறே செய்த காட்டுவான்.
அன்றியும் அவர்கள் நரக நெருப்பில் நின்றும் வெளியேறுகிறவர்களும் அல்லர்.
அன்றியும்
மனிதர்களே, பூமியில் உள்ள பொருட்களில் அனுமதிக்கப்பட்டவற்றையும் பரிசுத்தமானவற்றையும் அருந்துங்கள்.
மனிதர்களே, பொருட்களில் பட்டவற்றையும் அருந்துங்கள்,
ஷைத்தானின் அடிச்சுவட்டை பின்பற்றாதீர்கள்.
பின்பற்றாதீர்கள்.
நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவனாவான்.
இறைவனாவான்.
இன்னும் நிச்சயமாக அவன் தீயவற்றையும் மானக்கேடானவற்றையும் செய்யும்படியும் அல்லாஹுவை பற்றி நீங்கள் அறியாததை கூறும்படியும் உங்களை ஏவுகிறான்.
இன்னும் செய்யும்படியும் ஏவுகிறான்.
மேலும் அல்லாஹ் இறக்கி வைத்த இவ்வேதத்தை பின்பற்றுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் அவர்கள், அப்படி அல்ல, எங்களுடைய மூதாதையர்கள் எந்த வழியில் நடக்க கண்டோமோ அந்த வழியையே நாங்களும் பின்பற்றுகிறோம் என்று கூறுகிறார்கள்.
மேலும் கூறப்பட்டால் அவர்கள் அப்படி அல்ல, கண்டோமோ கூறுகிறார்கள்.
என்ன, அவர்களுடைய மூதாதையர்கள் எதையும் விளங்காதவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களாகவும் இருந்தால் கூடவா?
என்ன அவர்களாகவும் கூடவா?